ஒரு முக்கியமான செய்தி, நம்ம இந்திய வானிலை ஆய்வு மையத்திலேருந்து மதியானம் 1:30 மணிக்கு ஒரு வானிலை அறிக்கை வெளியாயிருக்கு. அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அதாவது குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது தென்கிழக்கு வங்காள வரிகுடாவில் கடந்த 3 மணி நேரத்தில் மணிக்கு 7 கிலோமீட்டர் வேகத்தில் மேற்கு நோக்கி நகர்ந்து, இன்று அக்டோபர் 25ஆம் தேதி அன்று காலை 8:30 மணிக்கு அதே பகுதியில், அதாவது அந்தமான் நிக்கோபார் தீவுகளுக்கு மேற்கு தென்மேற்கே சுமார் 440 கிலோமீட்டர் தொலைவிலும், ஆந்திர பிரதேசத்தில் இருக்கக்கூடிய விசாகப்பட்டினத்துக்கு தென்கிழக்கே 970 கிலோமீட்டர் தொலைவிலும், நம்மளுடைய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சென்னைக்கு கிழக்கு தென்கிழக்கே 970 கிலோமீட்டர் தொலைவிலும், ஆந்திர பிரதேசத்தில் இருக்கக்கூடிய காக்கிநாடாவுக்கு 990 கிலோமீட்டர் தொலைவிலும், ஒடிசாவில் இருக்கக்கூடிய கோபால்பூருக்கு தென்கிழக்கே 1040 கிலோமீட்டர் தொலைவிலும் இது மையம் கொண்டுள்ளது. இது கிட்டத்தட்ட மேற்கு வடமேற்கு நோக்கி நகர்ந்து அக்டோபர் 26ஆம் தேதிக்குள் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக தீவிரமடைந்து, அக்டோபர் 27ஆம் தேதி காலை தென்மேற்கு மற்றும் அதை ஒட்டிய மேற்கு மத்திய வங்காள வளைகுடாவில் சூறாவளி புயலாக மாற வாய்ப்புள்ளது. அதன் பிறகு அது வடமேற்கு நோக்கி நகர்ந்து, பின்னர் வடக்கு வடமேற்கு நோக்கி நகர்ந்து அக்டோபர் 28ஆம் தேதி காலைக்குள் ஒரு கடுமையான சூறாவளியாக தீவிர புயலாக மாற வாய்ப்பு இருக்கு. வடக்கு வடமேற்கு நோக்கி நகர்ந்து அக்டோபர் 28ஆம் தேதி மாலை இரவு நேரங்களில் காக்கிநாடாவை சுற்றியுள்ள மசூலிப்பட்டினம் மற்றும் கலிங்கப்பட்டினம் இடையே ஆந்திர பிரதேச கடற்கரையை கடக்கும். அதிகபட்சமாக மணிக்கு 90 முதல் 100 கிலோமீட்டர் வேகத்தில், மணிக்கு 110 கிலோமீட்டர் வேகத்திலும் காற்று வீசும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இப்போ வந்து நமக்கு புயல் உருவாக போகிறதில்ல, தீவிர புயல் உருவாக போகுது. தீவிர புயல் அக்டோபர் 28ஆம் தேதி மாலை இரவு நேரங்களில் காக்கிநாடாவை சுற்றியுள்ள அந்த மசூலிப்பட்டினம் கலிங்கப்பட்டினம் இடைப்பட்ட பகுதியில் ஆந்திர பிரதேச கடற்கரையை கடக்கக்கூடும். கடக்கும்போது 90 கிலோமீட்டர்லேருந்து 100 கிலோமீட்டர் வரைக்கும் காற்று வீசும்னு சொல்லியிருக்காங்க. சமீபத்தில் 110 கிலோமீட்டரில் கூட காற்று வீசுவதற்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதனுடைய வரைபடத்தையும் வெளியிட்டிருக்காங்க. இது வந்து ஆந்திராவுக்கு தான் போகுது. இந்திய வானிலை ஆய்வு மையம் உறுதிப்படுத்திட்டாங்க. நம்ம இதை காலையிலே உறுதிப்படுத்தியிருந்தோம். இப்போ இந்திய வானிலை ஆய்வு மையம் அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. ஆந்திராவில் இருக்கக்கூடிய காக்கிநாடாவுக்கும் மசூலிப்பட்டினத்துக்கும் இடைப்பட்ட பகுதியில், அந்த பகுதியில் இது கரையை கடக்க போகுது. இதனால சென்னைக்கு எப்படி மழை இருக்குன்னு கேட்டிங்கன்னா, இதனுடைய தாக்கத்தினால திங்கள் முழுவதும் நம்மளுடைய சென்னை உள்ளிட்ட அந்த வடகடலோர மாவட்டங்களில் நல்ல மழைக்கு வாய்ப்பு இருக்குது. மற்றபடி எந்த ஒரு பாதிப்பும் நமக்கு இருக்காது அப்படிங்கிறது தான் நம்ம இப்போ புரிஞ்சுக்க வேண்டியது. இதே போல் வானிலை செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் கேட்கணுன்னா நம்ம சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, மறந்துடாமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம போடக்கூடிய வீடியோக்களை நீங்கள் உடனுக்குடன் பார்க்கலாம். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.